வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட trochantericbursitis அப்படின்ற ஒரு பிரச்சனை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது ஹிப்போட சைடில், அதாவது காலில், தொடையில் மேலே வெளிப்பக்கத்தில் வலி இருக்கும். அந்த பக்கம் திரும்பி படுத்தா வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த இடம் கீழே படும்போது, ஒரு சைடாக படுக்கும்போது எந்த சைட்லனாலும் வர, ரைட் ஆர் லெஃப்ட் எப்படி வேணால் இருக்கலாம். இது வந்து ஹிப் பெயின் கிடையாது. அதாவது எலும்பு உள்ள மூட்டு அந்த சதைகளில் அங்கே பிரச்சனை இல்லை. வெளியில் பர்சான்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஒரு சின்ன பை மாதிரி, அதில் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். நார்மலாக எல்லாருக்கும் இருக்கிறது. அது கொஞ்சம் இரிட்டேட் ஆனால் பர்சைட்டிஸ் அப்படின்னு வரும். இது வந்து ஒரு சைடில் படுக்கும்போது எனக்கு அந்த படுற இடம், காலில் எங்கே படுதோ தொடையில், அந்த ர வெளியில் ப பெட்லேயோ தரையிலையோ படுற இடம் வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க மெயினாக. இது வந்து ஒரு ஐஸ் மசாஜ் பண்ணிங்கன்னா சில பேருக்கு நல்லாவே கேட்கும். ஆனால் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பத்து நாள் தொடர்ந்து பண்ணணும். அப்போ தான் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். இது தவிர ஒரு டாக்டர் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில மருந்து மாத்திரைகள் தருவாங்க. சில சமயம் அந்த இடத்துல ஊசி போட வேண்டி வரும். வணக்கம்.